கிறிஸ்தவர்களுக்கு கல்லறை தோட்டம் அமைப்பதற்கு நடவடிக்கை எடுத்த தமிழக முதல்வருக்கு அனைத்து இந்திய கிறிஸ்தவ சபைகள் கூட்டமைப்பின் சார்பில் நன்றியினை தெரிவித்துள்ளனர். கிறிஸ்தவ மக்களின் நலன் காக்கவும் உரிமைகளை பாதுகாக்கவும் 19 3 2025 அன்று காலை 10 மணி அளவில் அனைத்திந்திய கிறிஸ்தவ சபைகள் கூட்டமைப்பின் சார்பில் சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் சென்னை புரசைவாக்கம் டவுட்டன் YMCA அரங்கத்தில் AICCCயின் தலைவர் பிஷப் டாக்டர் மோகன்தாஸ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த சிறப்பு ஆலோசனைக் கூட்டத்திற்கு 38 மாவட்டத்தில் இருந்து அனைத்து மாவட்ட பேராயர்கள், உயர்மட்ட குழு தலைவர்கள் மற்றும் மாநில பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தமிழக அரசுக்கு வலியுறுத்தும் வகையில் இக்கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பிஷப் டாக்டர் மோகன்தாஸ் அவர்கள் கூறும்போது, கிறிஸ்தவ பெருமக்களுக்கு கல்லறை தோட்டம் அமைப்பதற்கும் NOC வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதற்கும் முதல்வர் அவர்களுக்கு மனம் நிறைந்த நன்றியினை அனைத்திந்திய கிறிஸ்தவ சபைகள் கூட்டமைப்பின் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொண்டனர். மேலும் 10 ஆண்டுகளுக்கு மேலாக உள்ள திருச்சபைகளுக்கு பட்டா வழங்கிட வேண்டும், 30 ஆண்டுகளுக்கு மேலாக உள்ள பழுதடைந்த திருச்சபைகளுக்கு ரூபாய் 20 லட்சத்தில் இருந்து 50 லட்சம் வரை நிதி தர வேண்டும் என தமிழக அரசுக்கு வேண்டுகோள் வைத்தார்.
கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் வாழ்த்துதலையும் சோத்திரத்தை செலுத்துகிறோம். 19/3/2025 இன்றைக்கு சென்னை டவுட்டன் YMCA All India Christian Church Council Diocese 25,000 மேற்பட்ட திருச்சபைகளுடைய பேராயர் தலைவர்கள், உயர்மட்ட தலைவர்கள், மாநில தலைவர்கள் இன்றைக்கு தமிழகத்திலிருந்து 38 மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து பேராயர்கள் வந்திருக்கிறார்கள், அனைத்து உயர்மட்ட தலைவர்கள் வந்திருக்கிறார்கள், மாநில தலைவர்கள் வந்திருக்கிறார்கள். முதலாவது காரியம், தமிழக அரசாங்கத்திற்கு மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் நாங்கள் வைத்த கோரிக்கை இன்றைக்கு தமிழகத்திலே 16 மாவட்டத்துக்கு மேலாக கிறிஸ்துவ கல்லறை தோட்டங்கள் இடங்கள் கொடுத்திருப்பதற்காக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சிறுபான்மை மக்களுக்காக நலவாரியம், இந்த நலவாரியத்திலே AICC இந்த ஆல் இந்திய கிறிஸ்டியன் சர்ச் கவுன்சிலில் 27 மாவட்டத்தில் நலவாரியம் கார்டு அடையாள அட்டை எங்கள் அமைப்பின் சார்பிலும் டயசிஸ் சார்பிலும் கொடுத்திருப்பதற்காகவும் வாங்கியிருப்பதற்காகவும் மாண்பு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிவிக்கிறோம். தமிழக அரசாங்கத்துக்கும் நன்றியை தெரிவிக்கிறோம். எங்களுடைய கோரிக்கைகளை இன்றைக்கு அரசாங்கத்திலிருந்து கல்லறை தோட்டங்கள் கொடுத்துருங்க, NOC கொடுத்திருக்கிறீங்க. இப்போ எங்களுக்கு பட்டா, எங்களுக்கு திருச்சபைகளை 10 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிற திருச்சபைகளுக்கெல்லாம் பட்டா வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஆகினால் ஏஐசி சார்பில் இன்னைக்கு செயற்குழு கூட்டத்தின் சார்பில் இந்த கோரிக்கைகளை நாங்கள் வைத்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பழுதடைந்து போன சபைகள், ஏனென்றால் 20 வருஷம், 10 வருஷங்கள், 15 ஆண்டுகளாக இருக்கிறது. 50 லட்சம் ரூபாய், 20 லட்சத்திலிருந்து 50 லட்சம் ரூபாய் வரையும் எங்களுக்கு நிதி உதவி பழுதடைந்து போன சபைகளை சீரமைக்க இது செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். பட்டா வழங்க வேண்டும். முக்கிய கோரிக்கை என்ஓசி வழங்க வேண்டும். இன்னும் சில தடைகள்லாம் இருக்குது. கொடுங்க மேடம். மாண்பு முதலமைச்சர் ஐயா அவர்கள் எங்களுடைய ஏஐசிசி 25,000 சபைகள் இருக்குது. எங்களுடைய கோரிக்கை ஏற்றுக்கொண்டு எங்களை நேரில் எங்கள் பேராயத்தில் இருக்கிற 82 பிஷப்ஸ் இருக்காங்க. 82 பேராயர் கூடி எங்களை நேரில் பார்த்து எங்கள் கோரிக்கை அவருக்கு கேட்கணும். அதுதான் எங்களுக்கு கோரிக்கை.
மேலும் இந்த சிறப்பு ஆலோசனைக் கூட்டத்தில் 38 மாவட்டத்தில் இருந்து அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்கள், பேராயர்கள், உயர்மட்ட குழு தலைவர்கள் உள்ளிட்ட கிறிஸ்தவ பெருமக்கள் உறுப்பினர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.